குருவி கூட ஆச்சி எந்திங்க ஆச்சி, அசிங்கமா இருக்கு, அப்படியே ரோட்ல உட்கார்ந்துருக்கிய.
ஏட்டி நிக்கவளுக்கு தானே தெரியும் கால் வலினா என்னன்னு. உன் வயசுக்கு நீ நிப்ப, எனக்கு நிக்க முடியலப்பா, நான் உட்கார்ந்தா இருப்பேன். எவ என்ன நினைச்சா எனக்கு என்ன வந்துச்சு? அவ கிடக்கா, நீங்க உட்கார்ந்துக்கோங்க. ஐயோ பாவம், வயசான காலத்துல எம்புட்டு நேரம் ஆகுது, நீ சும்மா இருப்ல.
அடே சப்போர்ட்டுன்னு சரி சரி, ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்காதிய, குறுக்கு வலிக்கும், பேசாம படுங்க பாய விரிச்சி.
ஏப்ல உனக்கு திமிரு கொஞ்ச நெஞ்சம் இல்ல. இந்த பஸ் எப்பதான் வருவான், எப்பயில கிடந்து காத்து கிடக்கும். நான் வேற என் சின்ன பையனை உப்புமா பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வந்திருக்கேன். 1 மணிக்கு விட்டுருவாவோ, அதுக்குள்ள வீட்டுக்கு வரணும்.
1 மணிக்குள்ள எப்படியோ வந்துடலாம். அப்படி நேரம் ஆயிட்டுனா லட்சுமிய போன் போட்டு கூட்டு வந்து வீட்டுல வச்சிருக்க சொல்லுவோம், அதெல்லாம் பாத்துக்கிடுவா.
நான் வேற என் மாமியாட்ட சொல்லாம வந்துட்டேன்.
இவ ஒருத்திமா மாமியா மாமியான்னு பயந்து பயந்துல சாவுதா.
ஏப்ல அவ மாமிய கூட இருக்கவா, அவளுக்கு அப்படிதான் இருக்கும். என் மாமியாவாவது அப்பப்போ வந்துட்டு போறா. நீ உங்க வீட்டுல மாமியாவே கிடையாது, அதனால இப்படிலாம் பேசுத. அவளுக்கு தான் தெரியும், வீட்டுக்கு போனா எதுவும் சொல்வா, அவ்வளோ அப்பா அவ்வளோன்னு. கவலைப்படாத டீ, அதான் அந்த ஆச்சி சொன்னாவும் சொன்னால அதெல்லாம் அவ பாத்துக்கிடுவோம். ஆமாக்கா, நானும் அந்த பாட்டி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கேன் தெரியுமா. முன்னாடிலாம் எங்க அத்தை என்ன பாடா படுத்தும், இப்பதான் ஏதோ கொஞ்சம் ஆவும் 5க்கு 2னா பேசிடுவாவோ, அதனால எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அந்த காலத்துல உள்ளவெல்லாம் அப்படிதான் இருப்பாளுவோ, இப்பெல்லாம் அப்படி இல்ல. இப்பெல்லாம் எல்லாரும் ஃப்ரெண்டு மாதிரிலாம் இருக்காவோ, மாமியாவும் மருமகனும். அந்த காலத்துல அப்படிலாம். எங்க காலத்துல என் மாமியா என்ன என்ன கொடுமை பண்ணா தெரியுமா? அதெல்லாம் கேட்டீங்களோ நீங்கெல்லாம் இதெல்லாம் பரவாயில்லன்னு நினைப்பிய.
அதெல்லாம் அப்புறம் கேப்பு. இந்த பஸ் வந்துட்டு எட்டி எட்டி கைய நீட்டு.
எட்டி எட்டி கைய குடிட்டி எந்திரிச்சுக்கிட்டதே எந்திக்க முடியல.
நீங்க வேற ஒருத்தர் எந்திங்க.
ஏப்பா என் குறுக்கு, ஏக்கா ஏக்கா தள்ளுங்க, இது பாஸ்ட் பஸ் நிக்காது. ஏப்பா ஏட்டி உனக்கு பாஸ்ட் பஸ் எது டவுன் பஸ் எதுன்னு தெரியலையா? இவன் தான் நம்ம ஊர்ல நிக்க மாட்டாம்லாட்டி, அதுக்குள்ள என்ன எந்திக்க வச்சிட்டியே. சரி சரி, இப்ப வேணா போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க போங்க. இதுக்கப்புறம் கீழே உட்கார்ந்துட்டு எந்திக்க முடியாது, நான் நிக்கவே செய்யறேன். இன்னும் இந்த பையன் வரல, இந்த டைம் வருத டைம் தானே. இந்த வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஏட்டி நான் வேணா பஸ் முன்னாடி போய் நின்றுட்டு மாட்டி, அவன் எப்படி நிப்பாட்டாம போறான்னு பாப்போம். வேண்டாம் ஆச்சி, சொன்ன கேளுங்க, மேல ஏத்திட்டு அவன் வாட்டு பீக்கிட்டே இருப்பான், தேவையில்லாத வேலை பார்க்காதே, நின்னுங்க, அதெல்லாம் நிப்பான்.
நின்னுட்டா நின்னுட்டா, ஏறுங்க ஏறுங்க. ஏச்சி கை தாங்கள ஏறுங்க, ஓடி அங்க எடுத்துட போறான்.
ஏட்டி என்ன இம்புட்டு கூட்டமா இருக்கு, நின்னு பொறுமையா அடுத்த பஸ்ஸுக்கு வந்திருக்கலாமோ, உட்காரவே இடம் இல்லையே.
அடுத்த பஸ் சாயந்தரம் தான் வரும், பரவாயில்லையா?
சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி போயிரு, நான் பக்கத்துல தானே, பேசாம கொஞ்ச நேரம் நிப்பும்.
ஏட்டி அந்த சீட்டுல பாரு, ஒரு சின்ன பிள்ளைய தான் உட்கார வச்சிருக்கா பக்கத்துல. தூக்கி மடியில வச்சானா நாம ஒரு ஆள் உட்கார்ந்துக்கிடலாம். நான் போய் பைய சொல்லட்டுமா? வேண்டாச்சி வேண்டாம், ஏச போறாவோ, அதனால பெரிய பிள்ளையா இருக்கு, அதை தூக்கி மடியில எம்பிட்டு நேரம் வச்சிருக்க முடியும். வேண்டாம், நம்ம கொஞ்ச நேரம் நின்னுட்டே போயிருவோம். இவ ஒருத்தி. இப்ப பாரு, நான் பக்கத்துல போய் நின்னது பெரிய ஆள் வந்திருக்குன்னு இடம் கொடுத்துருவா. உயிர்
பாப்பு பாப்பு.
ஏமா எப்ப காலெல்லாம் வலிக்க ஏப்பா. ஏட்டிங்கிற ஆச்சிக்கு ஆக்டிங்க. ஏம்மா இது உன் பிள்ளையம்மா, செத்த நேரம் எடுத்து மடியில வச்சுக்கோ, என் ஆச்சி இங்கனக்குள்ள உட்காந்துக்கிடுதேன். ஏட்டி நான் இவ்வளவு பேசுதேன் காதுலயே வாங்காம இருக்கா பாருட்டி. நாங்க தான் முதலே சொன்னோம்ல, அது தேவையா? சரி கேவலமா போச்சு, நீ இங்கிட்டு வாட்டி நான் அங்கிட்டு போறேன்.
இந்த அவமானம் தேவையா?
சரி சரி விடு விடு, ரொம்ப தான் வருவாளுவோம். இங்க பாருங்களேன், இந்த கடைகள்லாம் ஜவுளி கடையிலலாம் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, என்ன அழகழகா இருக்கு. நம்ம போய் எடுக்க நேரத்துக்கு ஒரு நாளும் இப்படி எல்லாம் ஒரு டிசைனும் போட மாட்டான். அதானே என்ன, இப்போ வந்து எல்லாம் பண்டிகையா வருதுல்ல, அதான் புது புதுசா போட்டிருக்கான் பாருட்டி, கண்ணை பறிக்கி எல்லாம்.
ஆமாக்கா, கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கல் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுப்பாவுல்ல, அதான் இப்படி போட்டிருக்கான். பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. ஆனா கையில 5 பைசா தான் இல்ல.
ஏட்டி பொங்கலுக்கு வீட்டுக்காரர்கிட்ட ட்ரெஸ் எடுத்து கேட்க வேண்டியதானே? ஆமா, எடுத்து கொடுத்துட்டு தான் மறு வேலை பாப்பாரு. தீபாவளிக்கு அங்க அழுது அழுது வாங்கியிருக்கு. வருஷத்துக்கு ஒருக்கா வாங்கதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல பொங்கலுக்கு வேறையான்னு ஏசி போடுவாரு. வீட்டுல இருக்கதை உடுத்துங்க, இல்லைன்னா தீபாவளிக்கு வாங்கினதே மறுபடியும் உடுத்துங்கம்பாரு. என்ன செய்யவோ, எனக்கே ஆசையா தான் இருக்கு. எம்புட்டு அழகா இருக்குல்ல. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பறக்கு பாத்துக்கிட்டே இறங்க வேண்டிய ஸ்டாப்பை விட்டுறாதியே, அடுத்த ஸ்டாப்ல இறங்கணும். ஆமாண்ணே, மறந்தே போச்சே. வாங்க வாங்க, அங்கிட்டு போய் நிப்பு இறங்குத இடத்துல.
வாங்க வாங்க, அப்படி பைய போங்க பாப்போம்.
காலையில இருந்து காக்கா கத்திக்கிட்டே இருக்கு வாசம் முன்னாடி வந்து. விருந்தாளி யாரும் வீட்டுக்கு வருவாவோன்னு நினைக்கேன்.
அப்படியாம்மா, காக்கா கத்துறதுனால வாரவளோ வரலையோ, நீ நினைச்சிட்டேன்னா உடனே வந்துருவாவோ.
இவ ஒருத்தன் என்ன கிண்டல் பண்ணலன்னா இருக்க மாட்டா. ஏல லீவு நாள்ல தான் அந்த போனை தூர வச்சுட்டு பேசாம கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. என்னத்த அதுல நோண்டிக்கிட்டே இருக்க 24 மணி நேரமும்.
ஏம்மா வேலையே அப்படிதானம்மா, வேற என்ன செய்ய சொல்லுத? மெயில் எல்லாம் வந்திருக்கு, அதான் பார்த்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்த செக் பண்ணுதியோ?
ஏம்மா அத்தை சுமதி ரெண்டரை எங்க காணும்?
அவர் ரெண்டு பேரும் வீட்ல இருக்க போர் அடிக்குன்னு இந்த பக்கத்துல கோயிலுக்கு போயிட்டு வரேன் போயிருக்காவல.
அப்படியா, சரி சரி.
பொண்டாட்டி எங்கள
இந்த வாராமா, அவ இந்த குளிச்சுட்டு வாரா.
அதானே என்ன ஒரு அதிசயம், என் அத்தை ஒத்தையில உட்கார்ந்திருக்காவோ. எப்போது அந்த ஒண்ட வந்த பிடாரியும் கூட இருக்கும், இன்னைக்கு ஆளை காணோம். இதான் நம்மளுக்கு சாக்கு. அத்தா.
சுமதி, என்ன போயிட்டு வந்துட்டியா? இப்பதான் அம்மாட்ட கேட்டுட்டு இருக்கேன் அத்தையும் உன்னையும் எங்கன்னு. கரெக்டா நீயும் வார.
இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க. நாங்க அப்படி கோயிலுக்கு போயிட்டோம் காலையில. உங்களை தான் கூட்டு போக சொல்லலாம்னு பார்த்தோம். சரி தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நானும் அம்மாவுமே போயிட்டு வந்துட்டோம்.
அடே சரி சரி, அத்தை எங்க காணும்?
அவ இன்னொரு கோயிலுக்கு பக்கத்துல போயிட்டு வரேன்னா எனக்கு நடக்க முடியல, அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
நண்டு, உனக்கு எத்தனை வயசு ஆகுது? அத்தையே நடக்காவோ உனக்கு நடக்க முடியல, நீ வீட்டுக்கு வந்துட்டியாக்கும். கூட இருந்து கூட்டு வர வேண்டாமா? இது என்ன பிரசாதமா?
ஆமா அத்தா, பொங்கல். நான் 4 தடவை வாங்கி தின்னுட்டேன். அப்புறம் உங்களுக்காண்டி தான் ஒரு டைம் வாங்கி அப்படி கொண்டு வந்தேன். இந்தாங்க அத்தா, ஆ காட்டுங்க, வாயில போடுதேன்.
பரவாயில்ல, கொண்ட கையிலேத்தா.
வேண்டாம் அத்தா, கைய அழுக்காயிரும், வேலை வேலை பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல. ஆ காட்டுங்க, நான் வாயில போடுதேன். கொஞ்சம் மண்ணையும் அள்ளி போட, அவன் அதையும் சேர்த்து திங்கிட்டும். ஐயோ, இந்த பிசாசு வந்துட்டா.
இவ எப்ப வந்தா? இவளை பார்க்கவே இல்லையே. இதுக்கு வேற எதுவும் வம்பிழுப்பாளோ?
ஏமா வா, நீ மட்டும் தான் சாப்பிடல, எல்லாரும் சாப்பிட்டாச்சு, போய் சாப்பிடுமா. இல்லத்தே வேண்டாம், எனக்கு ஆல்ரெடி வயிறே நிறைஞ்சு போச்சு.
ஒன்னும் இல்ல டீ, சும்மா விளையாட்டு பிள்ளை ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு கிடந்தா. வா வா வந்து உட்காரு.
தூர தள்ளு. நான் ஏன் தள்ளணும்? அவ்வளவு இடம் இருக்குல்ல, அங்கனக்குள்ள போய் உட்காரு. இங்கிரு, ரொம்ப பேசுனா மண்டைய தட்டிடுவேன். எனக்கு ஆல்ரெடி கோபம் மண்டைக்கு மேல வந்துகிட்டு இருக்கு. மரியாதையே தூர போயிரு. ஏன் புருஷன் கிட்ட நான் தான் உட்காருவேன், தூர தள்ளிப்பா. நீ எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா, அவ ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தாவ பாத்தியா, அதான் அவ அப்படி சொல்லிருப்பா. சின்ன வயசுல உள்ளது சின்ன வயசோட முடிஞ்சு போச்சு. இன்னுமா இப்படி உட்கார்ந்திருப்பாங்க? ஒரு இங்கிதம் தெரிய வேண்டாம்.
எவ்வளவு சும்மா இருப்புல, அந்த பிள்ளை எதுவும் நினைக்க போகுது. அத அப்படிலாம் நினைச்சு எனக்கு ஊட்டல. அவ சின்ன பிள்ளை தானே.
ஏ இங்கிரு, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு மறுபடியும் சொன்னா கண்ணு மூடி ரெண்டையும் புடுங்கி கையில எடுத்துருவேரா. அவளுக்கு என்னோட 2 வயசு தான் குறை, கேட்டியா? என்ன என்னைக்காவது நீ சின்ன பிள்ளைன்னு சொல்லியிருக்கியா இல்ல கேக்க?
இவ ஒருத்தி. சரி விடு, என்னவும் செய்யுங்க, நான் அப்ப உள்ள போறேன்.
பிசாசு நல்ல நேரத்துல வந்து கெடுத்து விட்டுட்டா. போ போ, ஆனா நீ என் கண் பார்வையிலே தான் இருக்கணும் ரெண்டு பேரும்.
என்ன ஒரு நம்பிக்கை புருஷன் மேல, இப்படிதான் இருக்கணும்.
ராம் மேலதான் எனக்கு நம்பிக்கை இருக்கதான் செய்யுது. ஆனா இந்த குள்ள கத்திரிக்காய் மேலதான் கொஞ்சம் கூட நம்பிக்கையே வர மாட்டேங்குது. மூஞ்ச பாரு, பனங்கோட்டை சும்பி போட்ட மாதிரி. அதான் போறியலோ, எனக்கு அந்த வேலைக்கு அப்ளை பண்ணுன்னு சொன்னோம்ல.
ஆமா, மறந்தே போயிட்டேனே.
இது
ஐயோ, இவ வேற. அது நாளை கூட பண்ணிக்கிடலாமா, பைய பண்ணுவோம். இப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
கவலைப்படாதம்மா, அவன் எப்படியும் உனக்கு வேலை வாங்கி கொடுத்துருவான். ஆ சரி தே. வேற எதுவும் உனக்கு நல்ல Dress இல்லையா? இப்படி வயிறு தெரிஞ்ச மாதிரி Dress எல்லாம் என்ன நல்லாவாமா இருக்கு? இந்த கிழவிக்கு இப்ப என்ன வேணா இப்படி Dress போட்டா? நான் எனக்கு எப்படி பிடிக்கும் அப்படிதான் போடுவேன். இல்லத்தே இல்லத்தே, இப்ப இதுதான் மாடல் அதான். அப்புறம் வா இஷ்டமா. என்னத்த மாடலோ இதெல்லாம்.